நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே ஓவேலி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் காட்டு யானைகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக வனப்பகுதியில் இருந்து வெளியேறக்கூடிய காட்டு யானைகள் குடியிருப்புகளை சேதப்படுத்துவதோடு மனிதர்களையும் தாக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இந்நிலையில் ஓவேலி பகுதியில் கடந்த மாதம் காட்டு யானை தாக்கி ஒருவர் உயிரிழந்த நிலையில் ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அதிகாலை பார்வுட் பகுதியை சார்ந்த சம்சுதீன் வயது ஐம்பத்தைந்து மற்றும் செல்லதுரை வயது நாற்பத்தெட்டு ஆகிய இருவர் தேயிலை தோட்டத்திற்கு பணிக்கு சென்றபோது தேயிலை தோட்டத்தில் உலா வந்த காட்டு யானை தாக்கியதில் சம்சுதீன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் யானை தாக்கியதில் படுகாயம் அடைந்த செல்லதுரை கூடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக உதகை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார். இந்நிலையில் காட்டு யானை தாக்கி உயிரிழந்த சம்சுதீன் உடல் பிரேத பரிசோதனைக்காக கூடலூர் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் மருத்துவமனை வளாகத்தை அப்பகுதி மக்கள் முற்றுகையிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் காட்டு யானை தாக்கி உயிரிழந்த சம்பவம் அவரது குடும்பத்தினர் மற்றும் உறவினர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.